மேலறை தியானம், டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் குவெனி ஜாய்ஸ் இபாரா, மிசாமிஸ், பிலிப்பைன்ஸ். தலைப்பு ஒரு வேலையாளின் உள்ளம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோவான் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 17ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இயேசு சீடர்களை நோக்கி, ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் என்றார். கடந்த 20 வருடங்களாக எனது தாத்தா எமது கிராமத்து சபையில் போதகராக பணி செய்ததால் அந்த கிராமங்களுக்கு அவர் ஒரு தகப்பனை போலானார். அவர் காலமான போது இந்த விசுவாச குடும்பத்தினரும் எனது குடும்பத்தினரும் ஆழ்ந்த கவலை அடைந்தோம். நான் எனது துக்கத்தில் கடவுளை நோக்கி கதறி ஆறுதலை தேடினேன். கடவுள் துக்கப்படும் இந்த சபை சகோதர சகோதரிகளை கவனிக்க தூண்டினார். நான் துக்கப்பட்டாலும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதை உணர்ந்தேன். இயேசு சீடர்களின் கால்களை கழுவியதை நினைத்தேன். அடுத்தவரின் கால்களை கழுவுவது எமது கலாச்சாரத்தில் இல்லை என்றாலும் இயேசுவின் கற்பித்தலின் ஆழ்ந்த கருத்தை நான் விளங்கிக் கொண்டேன். மற்றவர்களின் தேவைகளை நிறைவாக்க ஆயத்தமாயிருக்கும்படியும் சேவை செய்ய வழிகளை தேடும்படியும் இயேசு அழைக்கிறார். நான் அந்த சமூக மக்களுடன் இருந்து அவர்களின் துயரங்களை கேட்டு அவர்களோடு துக்கப்படவும் ஆறுதல் படுத்தவும் ஆறுதற்படுத்தப்படவும் கடவுள் என்னை அழைப்பதை உணர்ந்தேன். ஒரு வேலையாளின் உள்ளத்தை பிரதிபலிப்பதே இயேசுவின் வழியாகும். ஜெபம். அன்பான கடவுளே, இயேசுவின் மாதிரியை கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவையுள்ளவர்களுக்கு சேவை செய்யும் வழிகளை தேட உதவி செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: தேவையுள்ளவர்களுக்கு சேவை செய்ய எனது நேரத்தையும் சக்தியையும் கொடுப்பதன் வழியாக இயேசுவின் உதாரணத்தை பின்பற்றுகிறவனாவேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.